பாடம் 4 நீங்கள் கற்கப் போகும் முக்கிய சொற்கள் குறைத்தல், மீள பயன்படுத்துதல் மற்றும் மீள் சுழற்சி செய்தல். இந்த பாடத்தை கற்ற பின்னர் நீங்கள் கடல்சார் குப்பை கூளங்களை குறைப்பதற்கு நீங்கள் எப்படி உதவ முடியும் என்பதை அறிந்து கொள்வதோடு குறைத்தல், மீள பயன்படுத்துதல் மற்றும் மீள் சுழற்சி செய்தல் என்பவற்றுக்கு உங்களால் உதாரணங்களை வழங்கவும் முடியும். உயிர் பிரிகை அடைதல் என்ற செயன்முறையூடாக இலைகள் மற்றும் தென்னந்தும்புகள் போன்ற இயற்கையான பொருட்கள் கால ஓட்டத்தில் மறைந்து விடுகின்றன. எவ்வாறிருப்பினும் எமது அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பொதுவாக மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் நீண்ட காலம் அழிவடையாமல் நிலைத்து நிற்கும். உதாரணமாக பிளாஸ்டிக்குகளை சொல்லலாம். சூழலில் நூற்றாண்டு கணக்கான ஆண்டுகள் அவற்றால் நிலைத்திருக்க முடியும். நாம் இவ்வாறான பொருட்களை கவனமாக அப்புறப்படுத்த வேண்டும். குப்பை கூளங்கள் கடல்கள் மற்றும் சமுத்திரங்களை சென்றடைவதை குறைப்பதற்காக எம்மால் மேற்கொள்ள முடியுமான 3 முக்கிய செயற்பாடுகள் உள்ளன. அவைதான் குறைத்தல், மீள பயன்படுத்துதல் மற்றும் மீள் சுழற்சி செய்தல். முதலாவது விடயமான குறைத்தல் பற்றி பேசலாம். இதன் பொருள் எமது நாளாந்த வாழ்வில் குறைவான பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துதல். நாம் குறைந்தளவான பொருட்களை பயன்படுத்தும் போது குறைந்தளவிலான குப்பைகளே கடல்சார் குப்பைகளாக மாறும். குறிப்பாக ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்தி பின்னர் வீசிவிடும் பிளாஸ்டிக் பொருட்களை நாம் மிக குறைவாகத்தான் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக ஸ்ட்ரோ பயன்படுத்துவதை நீங்கள் தவிர்க்கலாம் அல்லது கடைகளுக்கு உங்களின் பேக்ஸ்களை கொண்டு செல்வதன் மூலம் நீங்கள் பிளாஸ்டிக் பேக்ஸை குறைவாக பயன்படுத்தலாம். நீங்கள் வீட்டிலிருந்து மீள பயன்படுத்த முடியுமான பெரிய போத்தல்களில் தண்ணீரை கொண்டு செல்வதன் மூலம் நீங்கள் வாங்கும் பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களின் எண்ணிக்கையையும் குறைக்கலாம். இரண்டாவது மீள பயன்படுத்தல் என்னும் சொல். இதன் பொருள் என்ன தெரியுமா? பொருட்களை ஒரு தடவை பயன்படுத்திய பின்னர் எறிந்து விடாமல் அவற்றை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதுதான். கண்ணாடி மற்றும் கடினமான பிளாஸ்டிக்குகளால் உருவாக்கப்பட்ட சிறிய உணவுச் சாடிகள் மற்றும் பாத்திரங்களை கழுவி உங்கள் உணவுகளை சேமிப்பதற்கு அவற்றை மீண்டும் பயன்படுத்தலாம். அவற்றை வீட்டை அழகுபடுத்தவும் உங்கள் பேனைகள் மற்றும் பென்சில்களை வைப்பதற்கும் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பேக்ஸ் கிழிந்து போகும் வரை அவற்றை பல தடவைகள் மீள பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பொருட்களை மீள பயன்படுத்துவதற்கான வழிகளை உங்களால் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் அவற்றை மீள பயன்படுத்தக்கூடிய வேறு யாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம்.
நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டிய கடைசி சொல் மீள்சுழற்சி. இது குப்பைகளில் உள்ள சிறந்த பொருட்களை மீண்டும் பயன்படுத்தும் புதிய பொருட்களாக உருவாக்குகின்ற ஒரு செயல். எல்லா குப்பைகளையும் மீள்சுழற்சி செய்துவிட முடியாது. இருந்தாலும் உங்கள் பிரதேசத்தில் எத்தகைய பொருட்கள் மீள்சுழற்சிக்கு உட்படுத்தப்படலாம் என்பதை உங்கள் ஆசிரியர்கள் அல்லது பெற்றோர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். நாம் அதிகமாக மீள்சுழற்சியை மேற்கொள்ளும் போது கடல்சார் குப்பை கூளங்கள் உருவாகும் அளவு குறைவடையும். பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்கள் போன்ற ஏதாவது பொருட்களை மீள்சுழற்சி செய்யலாம் என்று நீங்கள் அறிந்து கொண்டால் அவற்றை குப்பையிலிருந்து வேறாக வைத்து மீள்சுழற்சி மேற்கொள்வதை இலகுவாக்கும். குறைத்தல், மீளப் பயன்படுத்துதல் மற்றும் மீள்சுழற்சி செய்தல் என்பவற்றின் மூலம் சமுத்திரங்களில் சேரும் குப்பை கூளங்களை குறைப்பதற்கு உங்களால் உதவ முடியும்.